நமது தாய் வீட்டிற்கு வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்றது மட்டும் ரொம்பவே நல்லா தெரியும். ஏன்னா இந்த தாய் வீடு, இந்த அம்மாதை பார்க்குற எல்லாருமே பாசிட்டிவாக தான் இருப்பீங்க. அதுக்காக எல்லோரும் மற்றவங்கெல்லாம் நெகட்டிவாக இருக்கீங்கன்னு நான் சொல்ல வரல. பட் எக்ஸ்ட்ரா இன்னும் பாசிட்டிவாகவே இருப்பீங்க. எல்லா லைஃப்பும் நல்லாவே போகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்புறம் அம்மாது வந்து நீங்களாக கேட்கக்கூடிய விஷயந்தான். அம்மாது இப்போ கடந்த மாதம் புத்தகம் வெளியீட்டு விழா முடிஞ்சது. மூன்றாவது புத்தகம், முதல் புத்தகம் தாய் வீடு, ரெண்டாவது அழகி, மூன்றாவது புத்தகம் உங்களுக்கு தெரியும் பேசும் பொம்மை. ரொம்ப அருமையாக பேசப்பட்டுருக்கு. அந்த பொம்மை வெளியில் பெரிய லெவலில் விற்பனை ஆகிட்டும் இருக்குது. எதிர்பாராத திருப்புமுனை சொல்கிற மாதிரி இந்த புத்தகம் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே சொல்லுவாங்க, நமக்கான பிளஸ்ஸிங் இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த நீங்கள் எல்லாம் கேட்டுட்ருக்க நீங்கள் எல்லாருமே இது எல்லாமே நல்ல லெவலில் போகணுன்னு தான் நினைப்போம். யாருமே கெட்ட லெவலில் நினைக்க மாட்டோம். ஸோ அந்த நினைப்பு, அந்த எண்ணம் தான் இன்றைக்கி இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதுலேயும் இன்னொரு சந்தோஷமான விஷயம், அந்த ஒரு 2 டேஸ் பேக் தான், 2 நாள் முன்னாடி நம்மளுடைய அழகி புத்தகமும் ஒரு மன்றத்தில் கடந்த வருடத்திற்கான சிறந்த புத்தகமாக தேர்வாகி அதுக்கும் பரிசளிப்பு விழா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்விடேஷன் வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த எழுத்துக்கு இவ்வளவு வலிமை இருக்கா அப்படிங்கிறத வந்து உண்மையாகவே வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாது, உள்ளே போகும்போது தான் தெரியுது இவ்வளோ வலிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த எழுத்துக்காக கிடைச்ச அங்கீகாரம் தான் எனக்கு இந்த புத்தக வெளியீட்டுக்கு இங்கே சிடிடி காலேஜ் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். CTT women's college Perambur Simpson ஆப்போசிட்டில் அந்த காலேஜில் என்னை ஹானரபுளாக ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்ருந்தாங்க. அந்த காலேஜோட செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அப்போ கூப்பிட்டப்ப நான் ஒரு வாரம் 4-5 நாள் தான் நான் புக்கை ரிலீஸ் பண்ண வச்சேன். அவங்க இந்த மாதிரி நீங்கள் புத்தகம்லாம் என்ன பண்ணுறீங்க அந்த கரஸ்பாண்டன்ட் கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னால், எங்களுடைய காலேஜில் தான் நீங்கள் புத்தகத்தை வெளியிடணும், நாங்கள் ஏசி ஆடிட்டோரியம் கொடுக்குறோம், நீங்கள் கண்டிப்பாக இங்கே வெளியிடுங்கன்னு சொல்லி அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்து, அதுலேயும் வந்து ஜட்ஜு வந்திருந்தாங்க. சான்ஸே இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஜட்ஜு அவங்க வந்திருந்தாங்க, பெரிய ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் வந்திருந்தாங்க, இந்த காலேஜோட எல்லா டீச்சர்ஸு, எல்லா காலேஜ் லெக்சரர்ஸ் எல்லாருமே வந்தாங்க, ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்க. மிக பிரம்மாண்டமாக போயிடுச்சு இந்த பேசும் பொம்மை புத்தகத்தோட இது. நிறைய அமுதா பாலகிருஷ்ணன் இங்கே போரூரில் ஒருத்தர் வச்சு அவர் வந்திருந்தார். எங்களுடைய இது இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிறைய பேர் சொல்ல முடியல, யாரையுமே நம்ம ஒருத்தர் விட்டுறக்கூடாது. எல்லாருமே ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப நல்ல அளவில் அந்த புத்தகத்தை பேச வச்சாங்க. அந்த புத்தகத்துக்கு அவ்வளோ வரவேற்பு இருந்திருக்கு. அதை எழுதின எனக்கு உண்மையாகவே என்னுடைய தாய் தந்தை கொடுத்த மிகப்பெரிய கிஃப்டாக நான் இதில் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு க்ரெடிட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குது.
ஸோ இதை நான் பெருமைக்கு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருமே ஒரு விஷயத்தில் நம்ம அதை ஜெயிக்கும் போது அதுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நான் அனுபவிச்சிட்ருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எல்லாருமே எல்லா விஷயத்தையுமே ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எது வருதோ அதை செய்யுங்க. உண்மையாகவே உங்களுக்கு தெரியும், அம்மா வந்து வேலைக்கு தான் போயிட்டுருந்தேன். கடந்த ஒரு 3 வருடமாக வீட்டில் இருக்கும்போது ஆரம்பித்தது தான் இந்த எழுத்து பணி. 3 வருடமாக 22, 23, 24 வருடத்திற்கு ஒரு புத்தகம் தான் வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு புத்தகம் தான் வெளியிடுறேன். இதுதான் பாலிசி. இனிமேல் என்னன்னாலும் அதை மாற்ற மாட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஒவ்வொரு வருடத்திற்கு நான் வெளியிடுற ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பெரிய மைல்கல் மாதிரி நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை கொடுத்துட்ருக்கு. தாய் வீடு நமது மதுரையில் இருக்கிற டாக்டர் மு. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய லைப்ரரிக்கு பரிந்துரை செய்யப்பட்டு அங்கே இருக்குது. அழகி புத்தகம் கடந்த வருடத்திற்கான சிறந்த புத்தகமாக தேர்வாயிருக்கு. இந்த பேசும் பொம்மை இப்போமே எனக்கு ரிலீஸ் பண்ணி இன்னும் ஒரு 15 நாளைக்குள்ளே எனக்கு பயங்கர வரவேற்பாக இருக்குது. அதாவது நமக்கு அதுதானே தேவை ஒரு கலைஞருக்கு. இப்போ வீட்டில் சமைக்கிற ஒரு லேடிஸ்க்கே அந்த சமையலை பற்றின ஒரு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு இருப்போம் இல்லையா? அப்போ நம்மளுடைய எழுத்து பணிக்கு வெளியில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய மதிப்பு, நான் எழுதி 4 பேருக்கு நல்ல விஷயம் நடக்குது. இப்போ இதை உண்மையாகவே டீச்சர்ஸ் டேக்கு எல்லா ஸ்கூல்லையுமே எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கினாங்க, எல்லா பள்ளிகளுக்குமே வாங்கியிருக்காங்க, லைப்ரரிக்கு வாங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த புத்தகம் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு அவங்களே பேசும்போது உண்மையாகவே நமக்கான அந்த விஷயம். அதுலேயும் இந்த புத்தகத்தில் என்னமா இருக்குன்னா பொம்மை, பேசும் பொம்மை என்ன இருக்குன்னு நீங்களே வாங்கி படித்து பாருங்க. ஏன்னா இதுக்கு வந்து எஸ்பி முத்துராமன் ஐயா தான் அணிந்துரை கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய அழகிக்கு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் கொடுத்தாங்க. இதுக்கு வந்து திரு எஸ்பி முத்துராமன் ஐயா கொடுத்துருக்காங்க. எஸ்பி முத்துராமன் சார் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ரஜினி சாருடைய மோஸ்ட்லி மூவி எல்லாமே அவங்க தான் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க அணிந்துரை கொடுத்துருக்காங்க. இந்த கதைக்கு அவ்வளோ ஆணித்தரமான அணிந்துரை கொடுத்துருக்காங்க. கதையினுடைய கண்டென்ட் நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு சரி வராது இல்லையா? சரி, இன்கேஸ் எனக்கு அம்மா எனக்கு இந்த புத்தகம் வேணும், நான் கண்டிப்பாக இந்த புத்தகங்களெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, கமெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. உங்களுடைய நம்பருக்கு CONTACT பண்ணி கண்டிப்பாக அது இதனுடைய ஏஜென்ட் வச்சுருக்கோம் நாங்கள். ஏன்னா நேரடியாக நான் போக முடியல, என்னுடைய இது ரிலீஸ் பண்ண அவங்களுக்கு அவங்க அந்த இதை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு நம்பர் கொடுத்து உங்களை பேச சொல்லி உங்களுக்கு புத்தகம் வர்றதுக்கு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துப்பாங்க. நீங்கள் அதில் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் இது பண்ணுறோம். இல்லைனாலும் அதில் புத்தக தேவைக்கான நம்பரையும் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்க சொல்கிறேன். அவங்கள நீங்கள் CONTACT பண்ணி கூட நீங்கள் புக்ஸு வாங்கிக்கலாம்.
தாய் வீடு, அழகி, பேசும் பொம்மை 3 புத்தகமே அவைலபிளாக இருக்கும். வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எதுக்குமே ஒரு இது இருக்குது. நீங்கள் இப்போ இதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸோ லைக்கோ இதெல்லாம் Subscribe எதுவுமே நானும் கேட்கறது இல்லை. என்னால் கேட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்டே இருக்கணும். இவங்க சொல்லணும்லாம் கிடையாது. நான்லாம் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் பார்த்துட்டேன், இது எனக்கு யூஸ்ஃபுல்னா உடனே இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஒரு 10 பேருக்காவது ஷேர் பண்ணி விட்டுருவேன் நான். அவங்க நல்லது விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது அப்படியே லிங்க்கு போயிட்டே தான் இருக்கும். கடவுள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக அந்த ஸ்டெப்ஸு போயிட்டுருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னும் பெரிய லெவலில் போயிட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட இந்த மாதம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய பேசும் பொம்மை புத்தகத்தோட டைட்டில் படத்தோட நம்மளுடைய இந்த தாய் வீடு உங்களுக்கு இந்த மாதத்துக்கான வெளியீடாக வரும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக அம்மா உங்களை பார்க்குறேன். வாழ்க வளமுடன்.